ஏழை எளியோர் மற்றும் முதியோர்கள் பயன்பெறும் வகையில் சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் நடைபெற்ற இலவச கண் பரிசோதனை மற்றும் மருத்துவ முகாமில் ஏராளமானோர் இலவச மூக்கு கண்ணாடியை சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் வழங்கினார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை ஈஞ்சம்பாக்கத்தில் சென்னை மாநகராட்சி நூற்று தொன்னூற்று நான்காவது மாமன்ற உறுப்பினர் விமலாகருணா ஏற்பாட்டில் ஏழை எளியோர் மற்றும் முதியோர்கள் பயன்பெறும் வகையில் இலவச கண் பரிசோதனை மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்து பின்னர் மருத்துவ முகாமை பார்வையிட்டார். அதைத் தொடர்ந்து இலவச கண் பரிசோதனையை பார்வையிட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஏழை எளிய முதியோர்களுக்கு இலவசமாக மூக்கு கண்ணாடியை வழங்கினார். இந்த முகாமில் பொது மருத்துவம், எலும்பு, கண், தொண்டை, மூக்கு குழந்தைகளுக்கான மருத்துவம், கர்ப்பிணி பெண்களுக்கான மருத்துவம் உள்ளிட்ட பரிசோதனைகளை இலவசமாக வழங்கினர்.